அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்கம் நண்பர்களே, இது அஸ்ட்ரோ சுரேஷ். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ஒரு ஜோதிட பதிவு என்ன அப்படின்னா, சனி மற்றும் செவ்வாயினுடைய இணைவு நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக இது கொஞ்சம் இந்த jothidam சார்ந்த வகையில் நாலேஜ் இருக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் பயமுறுத்தக்கூடிய ஒரு இணைவாக நம்ம பார்ப்போம். சனியும் செவ்வாயும் ஒரு இடத்துல இணைவு பெற்றிருந்தால் அல்லது ரெண்டு ப ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பாவத்தை பார்த்தா பிரச்சனை கொடுக்கும் அப்படிங்கிறது பொதுவான ஒரு கருத்தாக நம்ம சொல்லலாங்க. ஏன் இந்த ரெண்டு கிரகமும் பிரச்சனையை கொடுக்குது அப்படின்னா, ரெண்டுமே பகை கிரகங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒன்று இருக்குதுங்க. சனியும் செவ்வாயும் பகை கிரகங்கள் தான். இதை தாண்டி இன்னொரு விஷயமும் இருக்குதுங்க. பொதுவாக நம்ம ராசி கட்டம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்ம பிறந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அதைத்தான் நம்ம ராசி கட்டம்னு பார்ப்போம். பட் பொதுவாக நம்ம ஒரு கட்டம் இருக்கும் இல்லையா, மேசத்தில் ஆரம்பித்து மீனத்தில் முடியுது அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்கு இல்லையா. அப்போ முதல் லக்னம் எதுவாக வருகிறது, முதல் ராசி எதுவாக வருகிறது அப்படின்னா மேஷம் வருது இல்லையா. முதல்ல மேஷத்துலேருந்து தானே இது எல்லாமே வருது. அப்போது அந்த மேஷத்தின் அதிபதி யார்? செவ்வாய். அவர் எதுக்கு எதுக்கு அதிபதியாக இருக்காரு? மேஷத்தை நீங்கள் லக்னமாக போட்டிங்கன்னா லக்னத்திற்கும் எட்டுக்கும் அதிபதியாக அந்த செவ்வாய் இருக்கிறார். அப்போ அந்த செவ்வாய் எந்த இடத்துல இருந்தாலும் எந்த கிரகத்தோட இணைவு பெற்றிருந்தாலும் அந்த பாவக ரீதியாக கண்டிப்பாக ஒரு பிரச்சனையும் உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா எட்டாம் பாவமும் அங்கே செயல்படும், சரிங்களா? சில நேரங்களில் வலி, வேதனைகள், அசிங்க அவமானங்கள், கஷ்டங்கள் இது எல்லாமே அந்த இடத்துல ஏற்படும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி மேஷம் என்பது சரலக்னம் இல்லையா? சர ஸ்திர உபய லக்னங்கள்னு பிரிப்போம் இல்லை, அதில் சர லக்னமானது மேஷம். அதற்கு பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்றாம் இடம் என்பது பாதகஸ்தானமாக வரும். அது சனி பகவானை குறிக்கக்கூடியது. அப்போ ரெண்டு பகை கிரகங்களாக வந்து ஒருவர் எட்டாம் இடத்தையும் வச்சு வச்சிட்ருக்கார் கையில். ஒன்று எட்டுங்கிற ஒரு அமைப்பில் எட்டாம் இடத்தை வச்சிட்ருக்கார் செவ்வாய், இன்னொருவர் பாதகாதிபதி. அப்போ பகை கிரகங்கள் எட்டாம் அதிபதியும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் அதிபதி பாதகாதிபதியும் இணைவு பெறும் பொழுது கண்டிப்பாக அங்கே எதையோ ஒரு சம்பவத்தை செய்வதற்கு காத்து கொண்டு இருக்கிறார் அப்படின்னு அர்த்தமாக எடுத்துக்கலாம். இப்போ அந்த கிரகங்கள் இணையா இணையிறதுனால நன்மையும் இருக்கும், கொஞ்சம் நிறைய தீமைகளும் இருப்பதற்கான ஒரு வாய்ப்புகளை அது ஏற்படுத்தி கொடுக்கின்றது. சரி, இப்போ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, பொதுவான பலன்கள் சனி செவ்வாய் இணைவு பெற்றிருக்கும் பொழுது பொதுவான பலன்கள் என்னென்னலாம் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோங்க. அதுக்கு அடுத்தது படிப்பு சார்ந்த விஷயங்கள், படிப்பு சார்ந்தது, தொழில் சார்ந்து, சொத்து சார்ந்து, திருமணம் சார்ந்து அப்படின்னு நம்ம இதை கொஞ்சம் பிரித்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா, இதை கொஞ்சம் பிரித்து நம்ம பார்த்துக்கலாம். ரைட்டு, முதலாவதாக என்ன செய்யலாம், பொதுவான பலன்கள் இந்த சனி செவ்வாய் காம்பினேஷனுக்கு பொதுவான பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
பொதுவாக இவங்களுக்கு சனி பகவான் என்றாலே உழைப்புக்குரியவராக இருப்பார். ரொம்ப செவ்வாய் அங்கு சேரும் பொழுது கடினமாக உழைக்கக்கூடிய ஒரு நபராக இந்த ஜாதகர் இருப்பார். அதாவது கடினமான உழைப்பு அப்படின்னா என்னென்னா, உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்காம கூட அங்கே இருக்கலாம். சரிங்களா? அப்போ ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் ஆகணும். நிறைய தடைகள் இவருக்கு வாழ்க்கையில் வரும். அந்த தடைகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல ஒரு முடிவுகள் எடுப்பது உறுதியாக எடுப்பாங்க. சரிங்களா? சனி செவ்வாய் காம்பினேஷன் இருக்கிறப்ப ஒரு உறுதியாக முடிவுகளை எடுக்கக்கூடியவராக இருப்பார். நியாயத்துக்காக போராடுவார். சரிங்களா? நியாயத்துக்காக போராடுவார். பக்கத்தில் ஒரு அநியாயம் நடக்குதுன்னா அதை தட்டி கேட்பார். எதிராளி யாராக இருந்தாலும் பரவாயில்ல, இவர் தட்டி கேட்கக்கூடியவராக இருப்பார். இவருக்கு வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய முயற்சி, நீண்ட முயற்சிக்கு பிறகு மரியாதை, செல்வாக்கு அப்படிங்கிறது இந்த ஜாதகருக்கு கிடைக்குங்க. அது வீட்லேயும் இருக்கலாம், வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். அடுத்து இவருக்கு பொதுவாக உடல் வலி, மூட்டு வலி, இரத்த அழுத்தம் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நிறைய கோபம் வரும். மூணு நாளே கோபம் வந்துடும், பொசு பொசுன்னு கோபம் வந்துடும். இவருக்கு இந்த நல்ல விஷயம், அதாவது கே யாருக்காவது ஒரு பிரச்சனை நடந்ததுன்னா தட்டி கேட்குறாருல, இப்போ இவர் இது தட்டி கேட்குறது மீன்ஸ் என்ன அப்படின்னா, யாரை தட்டி கேட்க முடியும்? அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நபர்களை தான் ஜாதகர் தட்டி கேட்பார். அப்போ அதிகார மோதல் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இவருக்கு இங்கே வந்து விடுகிறது. எப்பொழுதுமே சண்டை சச்சரவு டென்ஷன் இப்படியே இருக்கிறதுனால யாரை நம்புறது யாரை நம்பாமல் இருக்கிறது அப்படிங்கிறது இந்த ஜாதகருக்கு தெரியாது. பிறரை நம்பாமல் தனியாகவே முடிவெடுக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு இந்த ஜாதகர் ஆளாகி விடுகிறார். பொதுவாக இந்த சனி செவ்வாய் இணைவானது ஏ ஆறு எட்டு பன்னெண்டு பாவங்களில் இருந்தாலோ இல்லது அல்லது அந்த பாவத்தை பார்க்குறப்போ கொஞ்சம் கடுமையான விளைவுகளை அது ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. ஆறு எட்டு பன்னெண்டில் சனி செவ்வாய் இருந்து அங்கே கோச்சாரத்தில் சனியோ செவ்வாயோ வரக்கூடிய காலகட்டத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகரிக்கும் அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். சரியா? இப்போ நம்ம இது வரைக்கும் பார்த்தது சனி செவ்வாய் இணைவோட ஒரு பொதுவான பலன்களை பார்த்தோம். பொதுவாக இப்போ அடுத்தது படிப்பு சார்ந்து பார்க்கலாம். படிப்புக்கு இது எந்த அளவுக்கு பயன்படுகிறது, அதில் எந்த மாதிரியான விஷயங்களை நம்ம கவனமாக பார்க்கணும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். பொதுவாக தொழில் தொழில்நுட்பம் சார்ந்து படிக்கிறது இந்த சனி செவ்வாய் இணைவு தான். இயந்திரம், பொறியியல் துறைகளில் இவங்க வெற்றி பெறுவதற்கான ஒரு வாய்ப்புகள் இல் இருக்குது. சனி செவ்வாய் காம்பினேஷன் இல்லாமல் இன்ஜினியரிங் துறையில் நீங்கள் போய் படிக்க முடியாது. சரியா? அதுக்கு அடுத்தது கைத்தொழில் சார்ந்து ஏதாவது நீங்களாக உற்பத்தி பண்ணக்கூடிய அளவுக்கு கைத்தொழில் சார்ந்த கல்வியும் இவருக்கு சிறப்பினை கொடுக்கும். ஐடிஐ, பாலிடெக்னிக் இந்த மாதிரி கூட அவங்க போகலாம். இவங்க படிக்கிற ஸ்டைலே எப்படி இருக்கும்னா கடைசி நேரத்தில் படித்து ஜெயிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஓரளவுக்கு பாஸ் பண்ணி வந்துடுவாங்க. தேர்வுகளில் கடைசி நேரத்தில் படிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். போட்டி தேர்வுகள்னு வரப்போ நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணி விடாமுயற்சியோட வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகளை அது கொடுக்கும்.
இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிற இடத்துல அடுத்தவங்களுக்கு சப்போர்ட்டுக்கு போவாங்க இல்லையா, அப்போ ஆசிரியர்களையே எதிர்த்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு இவர்கிட்ட இருக்கும். ஆசிரியர்களோட பிரச்சனை பண்ணுவாங்க, நீங்கள் பண்ணுறது தப்பு அப்படிங்கிற மாதிரிலாம் அங்கே பிரச்சனை பண்ணுவாங்க. நண்பர்களோட பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியவர்களாகவும் இவர்கள் இருப்பார்கள். சரி, இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு இப்போ வந்து படிப்பு சார்ந்து பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்தது என்ன செய்யலாம்? சொத்து சார்ந்து அப்படின்னு பார்க்கும் பொழுது நிலம் சார்ந்த விஷயங்கள், நிலம், கட்டிடம், இரும்பு, சிமெண்ட்டு இந்த மாதிரியான ஃபீல்டில் இவங்க ஈடுபட்டாங்க அப்படின்னா வருமானம் வர்றதுக்கான வாய்ப்புகளை உண்டுங்க, கொடுக்கும். அதே மாதிரி பழைய இடங்களை வாங்கி பழைய இடங்களை வாங்கி அதை வச்சுக்கிறது, இல்லை அதை வந்து விற்று லாபம் பார்க்கறது, இதெல்லாம் இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இவருக்கு பெற்றோர்களுடைய சொத்துல பங்கு கிடைக்கும். சகோதரர்கள் இருந்தாங்கன்னா அவங்களோட கடுமையான ஒரு சொத்து பிரச்சனைக்கு அப்புறம் கேஸெல்லாம் கூட நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக இப்போ இந்த சனி செவ்வாய் இணைவு இருந்தால், சகோதரர்கள் இருந்தால் அவங்களோட கருத்து வேறுபாடு கண்டிப்பாக இருக்கும். ஒரு வழக்கை கூட சந்திக்கக்கூடிய ஒரு சூழல்கள் வரலாம் பெற்றோர்களுக்கு சொத்து இருந்தது அப்படின்னா. இவருக்கு வெற்றி கிடை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் கண்டிப்பாக வெற்றி இவருக்கு கிடைக்கும் அப்படின்னு எடுத்துக்கோங்க. சனி சனி பகவானோட இணைவுங்கிறது தாமதமாக இருக்கும் இல்லையா, தாமதத்தை கொடுக்கும். அதே மாதிரி அந்த தாமதமாக இவருக்கு சொத்து அமையறதுக்கான ஒரு வாய்ப்புகளையும் அது கொடுத்துருது. சரி, அடுத்தது தொழிலுங்கிறப்ப நம்ம இன்னும் வேற என்ன செய்யலாம் அப்படின்னா, வேலைக்கு போகிறாரு அப்படின்னா இராணுவம், போலீஸ் சார்ந்த துறை, கட்டடம் கட்டுறது, கான்ட்ராக்ட் எடுத்து கட்டுறது, மெக்கானிக்கல் சார்ந்த துறை, அரசாங்க வேலை கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளை அது கொடுக்கும். சரிங்களா? இவங்கள இவங்ககிட்ட இருக்கிற ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா மற்றவங்களை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு நபர்களாக இவங்க இருப்பாங்க. ஈஸியாக அடுத்தவங்களை இவங்களை பார்த்தாலே ஒரு பயம் இருக்கும். அந்த குரலில் வந்து ஒரு கம்பீரம் இருக்கும், பயம் இருக்கும், ஒரு முரட்டுத்தனம் இருக்கும் இவங்களுக்கு. சரியா? அதே மாதிரி சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா இவர் நினச்சி செய்யக்கூடிய ஒரு தொழிலில் நிறைய ஏ ஒரு பிரச்சனைகளும் வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. என்னதான் ஒரு கீழே ஒரு உயரத்துல இருந்து அவர் கீழே போயிட்டா கூட மறுபடியும் அதை மீண்டு அந்த அதில் வெற்றி பெறக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக இருக்கும். கம்பெனியில் இருக்கிறாரு, வேலை பார்க்குறாருனால அவங்களுடைய உயர் அதிகாரிகளோட கண்டிப்பாக இவருக்கு சண்டை உண்டு. இருக்கிற இடத்துல கண்டிப்பாக சண்டை இல்லாத அளவுக்கு இருக்கவே முடியாது இவரால். என்ன உழைக்கிறாரோ அதுக்கான பலன் வந்து தாமதமாக தான் இவருக்கு கிடைக்கும். கடைசியில் கண்டிப்பாக கிடைக்கும்னு வச்சுங்களேன். அடுத்து திருமணம் சார்ந்த விஷயங்கள். இந்த சனி செவ்வாய் காம்பினேஷன் இருக்குது அப்படின்னா திருமணம் கடைசி வரைக்கும் தாலி கட்டி முடிகிற வரைக்குமே ஒரு பிரச்சனையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ இந்த சனி செவ்வாய் இணைவு இருந்தாலே திருமணம் தாமதம் அப்படின்னு மட்டும்தான் எடுக்கணும். அது எந்த மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்கும், அது குறிப்பாக திருமணத்தை தான் பாதிக்க போகுதா அப்படிங்கிறப்ப நம்ம அடுத்த பதிவில் ஒன்று ஒன்று முதல் பன்னெண்டு பாவம் வரைக்கும் சனி செவ்வாய் இணைவு இருந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம தனித்தனியாக ஒவ்வொரு பாவத்துக்கும் பார்க்கலாங்க. இது கொஞ்சம் எல்லாரும் கவனிக்கப்படக்கூடிய ஒரு இணைவாக இது இருக்கிறதுனால பன்னெண்டு பாவத்துக்கும் தனித்தனியான பதிவுகள் நன்மை தீமை அப்படிங்கிற மாதிரி நான் போடுறேன். அடுத்தது இப்போ இந்த சனி செவ்வாய் செவ்வாய்ங்கிறது திருமணத்துக்குரியவராகவும் இருக்கிறதுனால அது தாமதத்தை கொடுக்குது அப்படிங்கிறத மட்டும் சொல்கிறேன். அடுத்து குடும்ப பொறுப்பு அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நபராக இருப்பார். சண்டை சச்சரவுலாம் இருக்கும், சண்டையெல்லாம் போடுவார், சண்டை போடாமல் இருக்க முடியாது. பட் இந்த குடும்ப பொறுப்பு அப்படிங்கிறதையும் அவர் ஏற்றுக்கொள்வார்.
ஒய்ஃப் ஒய்ஃபோட சேர்ந்து சொத்து சேர்க்கறதுல ஒரு ஒரு ஆர்வம் இருக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சேர்ந்து சொத்து சேர்க்கறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கொடுக்கும். ஆனால் சில நேரங்களில் மேக்சிமம் பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு விதத்தில் ஏழாம் இடத்தோட இந்த தொடர்பு சனி செவ்வாய் காம்பினேஷன் வந்துடுதுன்னு வச்சுங்களேன். ஏதோ ஒரு பார்க்குது, இல்லை ஏழாம் அதிபதியோட சாரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் மாட்டிக்குது அப்படின்னா கூட வாழ்க்கை துணை ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி வாழ்க்கை துணையோட ஆதரவு இல்லாமல் போவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. பொதுவாக சனி செவ்வாய் காம்பினேஷனில் வாழ்க்கை துணையோட ஆதரவு கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு எடுத்துக்க வேண்டியது தான். வெளி வெளி உலகுக்கு வேணும்னா அவங்க வந்து கணவன் மனைவி மாதிரி இருந்துக்கலாம். பட் இருந்தாலும் கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு இணக்கம் ரொம்ப இருக்காது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு குறைவான ஒரு ஆனந்தமே அந்த திருமண வாழ்க்கையில் இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். சப்போஸ் எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா அது குருவுடைய பார்வை அந்த இடத்துல இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. சரியா? இப்போ நம்ம இன்னைக்கு பார்த்துருக்கிறது சனி செவ்வாய்க்குரிய பொதுவான பலன்கள். அது வேலை சார்ந்த விஷயம், திருமணம் சார்ந்த விஷயம், சொத்து சார்ந்தது, கல்வி சார்ந்தது, இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் பிரித்து பார்த்துருக்கோம். இது எல்லாமே ஒரு பொதுவான ஒரு பலன்கள் பலன்கள் தான் மேக்சிமம் பொருந்தி வரும். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய பதிவு நாளையிலேருந்து பார்ப்போம். என்னென்னா ஒவ்வொரு நாளும் ஒரு பதிவு பார்ப்போம். ஒன்று முதல் பன்னெண்டு பாவங்களில், சரிங்களா, ஒரு பன்னெண்டு பதிவுகள் பார்ப்போம். சனி செவ்வாய் இணைவு இருந்தது அப்படின்னா பார்த்ததுன்னா என்ன பலன்கள், இப்போ ஒன்றாம் இடத்துல சனி செவ்வாய் இணைவு இருக்குன்னா என்ன பலன்கள், அது பார்க்கக்கூடிய இடங்களெல்லாம் இருக்கு இல்லையா, மூன்று இடங்கள் இருக்கும், அதுக்கெல்லாம் என்ன மாதிரியான பலன்களை அது கொடுக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வரிசையாக பார்க்கலாம். சரிங்களா நண்பர்களே, உங்களுடைய ஜாதகத்தை முழுமையாக ஆய்வு செய்து உங்களுக்கு உண்டான பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள் அல்லது வாட்ஸ்அப் பண்ணுங்கள். jathagam பார்ப்பதற்கு உண்டான வழிமுறைகள் என்ன என்பதை நான் உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். மேலும் jothidam வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்பினாலும் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். அதற்கான வழிமுறைகளை நான் உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். வீட்டில் இருந்தபடியே எளிமையான முறையில் நீங்களும் jathagam பார்க்க கற்றுக்கொள்ளலாம். சரிங்களா? மீண்டும் மற்றொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.